சேதுபதி மன்னர்களால் வணங்கப்பட்ட Ramanathapuram மீனாட்சி சொக்கநாதர் கோயிலில் திருக்கல்யாணம் அன்னதானமுடன் விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்த எமது செய்தியாளர் ரகு வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். ரகு, இது குறித்த மேலும் விவரங்களை பதிவு செய்யலாம்.
கண்டிப்பாக மோனிஷா, சேதுபதி மன்னர்கள் காலத்திலிருந்து மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாக இருந்து வருவது Ramanathapuram மீனாட்சி சொக்கநாதர் திருக்கோவில். இந்த கோவிலில் வருடா வருடம் சித்திரை திருவிழா வெகு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டுக்கான சித்திரை திருவிழா கடந்த மாதம் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. 11 நாட்கள் நடைபெறும் திருவிழாவில் முக்கிய நிகழ்வான திருக்கல்யாண வைபவம் திருக்கோவில் வளாகத்தில் இன்று நடைபெற்றது. மீனாட்சி அம்மனுக்கும் சொக்கநாதர் பெருமானுக்கும் திருக்கல்யாணம் வெகு வெகு விமரிசையாக நடைபெற்றது. ரமேஷ் குருக்கள் மற்றும் வையாபுரி குருக்கள் ஆகியோர் முன்னிலையில் வேத விற்பன்னர்கள் மந்திரம் முழங்க முதலில் மாலை மாற்றும் வைபவமும் அதனைத் தொடர்ந்து திருக்கல்யாணமும் நடைபெற்றது. 1000க்கும் மேற்பட்ட பெண்களும் பக்தர்களும் திருக்கல்யாண வைபவத்தை பக்தி பரவசத்துடன் தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பெண்கள் தங்களது திருமாங்கல்ய கயிறை புதுப்பித்துக் கொண்டனர். பெண்களுக்கு திருமாங்கல்ய கயிறு பிரசாதம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தற்போது அன்னதானமும் நடைபெற்று வருகிறது. திருக்கோவில் வளாகமே பக்தி பரவசத்துடன் காணப்படுகிறது. மோனிஷா.
ரகு, தகவல்களுக்கு நன்றி.